ஏய் நண்பா, ஒரு உண்மைய ஆழமா புரிஞ்சுக்கோ. போர்க்களத்துல நேருக்கு நேர் வாள் எடுத்து சண்டை போடுகிறவனை பார்த்து நீ பயப்பட தேவையில்ல. அவனை நீ சுலபமா ஜெயிச்சிடலாம். ஆனா உன் கூடவே இருந்துகிட்டு உன் தட்டிலேயே சாப்பிட்டுக்கிட்டு நீ திரும்பும் போதெல்லாம் முதுகுல குத்துறானே, அவன்தான் உண்மையான ஆபத்து. தொழிலிலும் வேலையிலும் உன்னை அழிக்க நினைக்கிறவன் வெளியூர்ல இருந்து வரமாட்டான். அவன் உன் பக்கத்து சீட்ல உட்கார்ந்திருப்பான், உன் கூடவே டீ குடிப்பான். நீங்க சூப்பர் பாஸ்னு சொல்லிக்கிட்டே உன் சவக்குழிய வெட்டுவான். சாணக்கியர் தெளிவா சொல்றாரு, விஷத்தை விட ஆபத்தானது தேனில் கலந்த விஷம். உன் தொழில்ல, உன் ஆபீஸ்ல யார் உன்னை அழிக்க நினைக்கிறாங்கன்னு தெரியுமா? அவங்க நெத்தியில நான் எதிரின்னு எழுதி ஒட்டியிருக்காது. அவங்க ரொம்ப நல்லவங்களா நடிப்பாங்க. நீங்க நினைப்பீங்க இவன் நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய சப்போர்ட்டுன்னு. ஆனா அவன் உன் வேர அறுத்துக்கிட்டு இருப்பான். இதுல கொடுமை என்னன்னா, நீ வீழ்ந்த பிறகு உனக்கு ஆறுதல் சொல்ல முதல்ல வர்றவனும் அவனாத்தான் இருப்பான். இந்த நயவஞ்சக நரிகளை எப்படி கண்டுபிடிக்கிறது? இவங்களோட முகமுடிய கிழிச்சி எறிய சாணக்கியர் சில தந்திரங்களை சொல்றாரு. உன் கண்ணை திறந்துக்கோ. இது வெறும் வீடியோ இல்ல, இது உன் கேரியரை காப்பாத்த போற பாடம். சாணக்கியரின் விதி எண் ஒன்று, அளவுக்கு மீறிய இனிமை. நண்பா, உன்னை சுத்தி இருக்கிற ஒருத்தன் தேவைக்கு அதிகமா உன்னை புகழுறானா, நீ சாதாரணமா ஒரு வேலை செஞ்சாலும் ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறானா, உஷாராயிரு, அவன்தான் உன் முதல் எதிரி. ஏன் தெரியுமா? உண்மையான நண்பன் நீ தப்பு பண்ணா சுட்டி காட்டுவான். ஆனா நீ அதல பாதாளத்துல விழும்போதும் கை தட்டுறவன் நீ விழணும்னு ஆசைப்படுறவன். சாணக்கியர் சொல்றாரு, எதிரியின் கத்தி கூட அவ்வளவு கூர்மையா இருக்காது, துரோகியின் நாக்கு அதைவிட கூர்மையா இருக்கும். அவன் உன் ஈகோவை மசாஜ் பண்ணுவான், நீங்க தான் கெத்துன்னு சொல்லுவான். ஆனா உள்ளுக்குள்ள சிரிப்பான். இந்த மாதிரி எஸ்மேன் கூட்டத்தை முதல்ல வெட்டி விடு. அவங்க உன் வளர்ச்சிய விரும்பல, உன் வீழ்ச்சிய ரசிக்க காத்துக்கிட்டு இருக்காங்க. சாணக்கியரின் விதி எண் இரண்டு, தகவல் திருடர்கள். உன் ஆபீஸ்ல ஒருத்தன் இருப்பான். அவன் எப்போதும் உன்கிட்ட வந்து மத்தவங்கள பத்தி புறம் பேசுவான். சார், அவன் அப்படி சொன்னா, இவன் இப்படி பண்ணான்னு உனக்கு தகவல் கொடுப்பான். நீ நினைப்ப, பரவாயில்லையே, நமக்கு உண்மையான விசுவாசியா இருக்கானேன்னு. ஆனா உண்மை என்ன தெரியுமா? உன்கிட்ட அடுத்தவங்கள பத்தி பேசுறவன் கண்டிப்பா அடுத்தவங்க கிட்ட உன்னை பத்தியும் பேசுவான். இது சாணக்கிய நீதி. அவன் ஒரு போஸ்ட்மேன் மாதிரி. இங்க இருக்கிற விஷயத்த அங்க சொல்றதும் அங்க இருக்கிறத இங்க சொல்றதும் தான் அவன் வேலை. இவங்க தான் உன் பலவீனத்தை, உன் பிளான, உன் சீக்கிரட்டை எதிரிக்கு விக்கிறவங்க. உன் ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காகவே உன் கூட பழகுற ஓணான்கள் இவங்க. இவங்கள நம்பி ஒரு வார்த்தை பேசின உன் சாம்ராஜ்யமே சரிஞ்சிடும்.
சாணக்கியலின் விதி எண் மூன்று, மறைமுக கிண்டல். இது ஒரு சைக்கலாஜிக்கல் கேம். மீட்டிங்ல எல்லாரும் இருக்கும்போது ஒருத்தன் உன்னை பத்தி ஒரு ஜோக் சொல்லுவான். எல்லாரும் சிரிப்பாங்க, நீயும் சிரிப்ப. ஆனா அந்த ஜோக்குக்கு உள்ள ஒரு விஷம் இருக்கும். சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்னு சொல்லுவான். ஆனா அது விளையாட்டில்ல, அது உன் இமேஜை டேமேஜ் பண்ற திட்டம். நாலு பேர் முன்னாடி உன்னை முட்டாளா காட்டுறது, உன் ஐடியாவை மட்டம் தட்டுறது, இதெல்லாம் அவன் திட்டமிட்டு செய்யற சதி. சாணக்கியர் சொல்றாரு, மரியாதை கெடுற இடத்துல மௌனமா இருக்காத. அங்க இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் உன்னை நீயே கொல்றதுக்கு சமம். யாராவது ஜோக்குங்கிற பேர்ல உன் திறமைய குறைச்சு மதிப்பிட்டா அவன் நண்பன் இல்ல, அவன் உன்னை காலி பண்ண வந்த கிருமி. அவன் கண்ணை பார்த்து முறை. அந்த இடத்துல நீ சிரிக்க கூடாது, முறைக்கணும். அப்பதான் அவனுக்கு பயம் வரும். சாணக்கியரின் விதி எண் நான்கு, செயலற்ற ஆதரவு. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நீ ஒரு புது ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிற, இல்ல ஒரு புது ஐடியா சொல்ற, அப்போ ஒருத்தன் இருப்பான். வாய் வார்த்தையா சூப்பர் பண்ணலாம் நான் இருக்கேன்னு சொல்லுவான். ஆனா செயல்ல இறங்கும்போது ஒரு துரும்ப கூட கிள்ளி போட மாட்டான். உதவி கேட்டா ஆயிரம் காரணம் சொல்லுவான். இன்னைக்கு பிஸி, தலைவலி, வண்டி ரிப்பேர்னு சாக்கு போக்கு சொல்லுவான். இவங்க தான் உன் வேகத்தை குறைக்கிற ஸ்பீட் பிரேக்கர்ஸ். இவன் உன் கூடவே ஓடுற மாதிரி நடிப்பான். ஆனா உன் காலை இடறி விடுறதுல குறியா இருப்பான். உன் வெற்றியில பங்கு கேட்க வருவான். ஆனா உன் போராட்டத்துல பதுங்கிக்குவான். எச்சரிக்கிறாரு சாணக்கியர். ஆபத்துல உதவாத கை அது வெட்டப்பட வேண்டிய கை. இந்த மாதிரி ஆட்களை அடையாளம் கண்டு அவங்கள உன் வட்டத்தை விட்டு துரத்து. இல்லைனா இவங்க உன் உழைப்ப உறிஞ்சி சக்கையாக்கிடுவாங்க. சாணக்கியரின் விதி எண் ஐந்து, குழப்பத்தை உருவாக்குபவர்கள். உனக்கும் உன் பாசுக்கும் இடையில ஒரு சின்ன விரிசல் வரும்போது அதை சரி பண்றவன் நண்பன். ஆனா அந்த விரிசலை பெருசாக்கி சண்டைய மூட்டி விடுறவன் தான் எதிரி. அவர் உன்னை பத்தி என்ன சொன்னார் தெரியுமான்னு சொல்லி இல்லாததையும் பொல்லாததையும் சேர்த்து உன் மனச கலைப்பான். உன்னை எமோஷனலா பலவீனமாக்குறது தான் அவனோட டார்கெட். நீ கோபத்துல கத்தணும், நீ வார்த்தைய விடணும், அதை வச்சு உன்னை காலி பண்ணணும். இதுதான் அவன் ஸ்கெட்ச். நீ நிதானத்தை இழந்தா அவன் ஜெயிச்சிட்டான். உன் மன அமைதியை எவன் கெடுக்கிறானோ அவன்தான் உன் முதல் எதிரி. உன் கவனத்தை சிதறடிக்கிறவன் எவனா இருந்தாலும் அவனை தூக்கி எறி. சாணக்கியலின் விதி எண் ஆறு, உன் பயத்தை தூண்டுபவன். நீ ஒரு ரிஸ்க் எடுக்கலான்னு நினைக்கும்போது, ஐயோ இது வேணாம், இதுல லாஸ் வரும், மாட்டிப்பீங்கன்னு சொல்லி உன்னை பயமுறுத்துறவன் இவன் உன் நல்லதுக்கு சொல்ற மாதிரி நடிப்பான். ஆனா உண்மை என்ன தெரியுமா? உன் நல்லதுக்கு சொல்ற மாதிரி நடிப்பான். ஆனா உண்மை என்ன தெரியுமா? நீ வளர்ந்துருவியோன்னு அவனுக்கு பயம். நீ ஜெயிச்சிட்டா அவன் முகம் வெளிச்சத்துக்கு வராதுன்னு பயம். உன்னை ஒரு வட்டத்துக்குள்ளேயே ஒரு பெட்டிக்குள்ளேயே பூட்டி வைக்க நினைப்பவன் உன் நலன் விரும்பி கிடையாது, அவன் உன் சிறை காவலன். சாணக்கியர் சொல்றாரு, தைரியம்தான் ஒரு மனுஷனோட முதல் ஆயுதம். அந்த ஆயுதத்தை எவன் பிடுங்க பாக்குறானோ அவன்தான் உன் உயிருக்கு குறி வைக்கிறான். நண்பா, இப்ப சொல்லு, உன்னை சுத்தி எத்தனை பேர் இப்படி இருக்காங்க? யோசிச்சு பாரு. இவங்கள கண்டு பயப்படாத. இவங்களை எப்படி டீல் பண்ணணும் தெரியுமா?
சாணக்கியர் சொல்ற ஒரே வழி அமைதியான ஆக்ரோஷம். இவங்கள கண்டுபிடிச்சதும் கத்தாத, சண்டை போடாத. அப்படி செஞ்சா அவங்க உஷாராயிடுவாங்க. பாம்புக்கு கால் தெரியற மாதிரி இவங்களுக்கு உன் திட்டம் தெரியக்கூடாது. இவங்கள உன் ரகசிய வட்டத்திலிருந்து ஒதுக்கி வை. அவங்க கிட்ட எதையும் ஷேர் பண்ணாத. சிரிச்சுக்கிட்டே விலகி இரு. முக்கியமா உன் வேலையில, உன் வளர்ச்சியில அசுர வேகத்தை காட்டு. உன் வெற்றி தான் அவங்க முகத்துல அரையிற மிகப்பெரிய அறை. உன் வளர வளர இவங்க வயிறு எரியும் பாரு. அந்த புகையில தான் உனக்கு சந்தோஷமே இருக்கணும். ஒரு சிங்கத்தை பார்த்து நாய் குலைக்கலாம், ஆனா சிங்கத்தோட வேட்டையை யாராலும் தடுக்க முடியாது. நீ ஒரு சிங்கம். இந்த குள்ளநரிகளை பத்தி கவலைப்படாம உன் இலக்க நோக்கி பாஞ்சு போய்கிட்டே இரு. துரோகிகள் தானா வழி விடுவாங்க. உன் உழைப்பு சத்தமா பேசட்டும். உன் வெற்றி அவங்க காதுல இடி மாதிரி இறங்கட்டும். உன்னை அழிக்க நினைச்சவன் உன்னை அண்ணாந்து பார்க்கணும். அதுதான் உண்மையான பழிவாங்கல். இப்ப முடிவு பண்ணு, நீ ஏமாளியா இருந்து அழிய போறியா, இல்ல சாணக்கியனா மாதிரி ஆள போறியா? உன்னை அழிக்க நினைக்கிற எதிரிக்கு நீ கொடுக்க போற பதில் என்ன? கமெண்ட்ல சொல்லு. நான் நெருப்பு, என்ன தொட நினைப்பவன் சாம்பலாவான். இந்த உலகம் ஜெயிக்கிறவனுக்குத்தான் சலாம் போடும். எழுந்து வா, ராஜாவா வாழு. வெற்றி நமதே.